கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இன்னும் ஒரு புதிய நாளை காணச் செய்த தேவனுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியையும் துதிகளையும் ஏறெடுக்கிறேன். வாழ்க்கை என்பது பிரச்சனைகள் நிறைந்தது, போராட்டங்கள் நிறைந்தது. பல வேளைகளில் இந்த பிரச்சனைகளெல்லாம் எப்படித்தான் மாறும், இதற்கு எப்படித்தான் விடை கிடைக்கும், விடியல் கிடைக்கும் என்று நீங்கள் உள்ளத்திலே யோசிக்கலாம். என்ன செய்ய போகிறோம் என்று கூட தெரியாத நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஆண்டவர் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று சொன்னாரே, அந்த ஆண்டவர் உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். பக்தனாகிய யோபுவின் வாழ்க்கையிலே ஏராளமான பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகள் விவரிக்க முடியாதவைகள், ஈடுகட்ட முடியாதவைகள், திரும்ப சரி செய்ய முடியாத பிரச்சனைகள். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்திலே இனிமேல் அவ்வளவுதான், எல்லாம் முடிந்து விட்டது என்று யோபு நினைத்த நேரத்திலே ஆண்டவர் அவருடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கொண்டு வந்தார். அந்த பிரச்சனைகளை ஆண்டவர் மாற்றி போட்டார். மட்டுமல்ல, அந்த பிரச்சனையிலிருந்து அவருக்கு விடுதலை கொடுத்து எதையெல்லாம் இழந்தாரோ அதையெல்லாம் மீண்டும் அவருக்கு தேவன் கொடுத்தார். இந்த போராட்டங்களின் நடுவிலிருந்து யோபு கற்றுக்கொண்ட ஒரே ஒரு பாடத்தை உங்களுக்காய் நான் வாசிக்க விரும்புகிறேன். யோபுவின் புத்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். பக்தனாகிய யோபுவின் அறிக்கையை பாருங்கள். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். எப்பொழுது அறிந்தார்? வாழ்க்கையின் பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலைகள் வழியாய் கடந்து சென்று மீண்டு வந்த பிறகுதான் அவருக்கு அந்த அறிவு உள்ளத்திலே வெளிப்பட்டது. அப்படி என்றால் அதற்கு முன்பதாக நடந்தது என்ன? அடுத்த வசனம் அதற்கு பதில் சொல்கிறது. ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன் என்கிறேன். யோபு சொல்லுகிறார், நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் அவர் வாழ்வில் நடந்த எல்லா காரியங்களை குறித்து அவைகள் நடக்கும் பொழுது யோபுவுக்கு தெரியவில்லை, யோபுவுக்கு புரியவில்லை, யோபு அறியவில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அந்த ஒன்று தான் அவருக்கு தெரிந்தது.
காரியங்கள் எல்லாம் முடிந்த பிறகு சொல்லுகிறார், தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நான் எதையெல்லாம் இழந்தேனோ அதை எனக்கு நீர் திருப்பித் தர வல்லவர். நான் என் நம்பிக்கையெல்லாம் இழந்த நிலைமையிலே ஒன்றுமில்லாத நிலைமையில் இருந்தேனே, நீர் எதையும் செய்ய முடியும் என்று நான் இப்பொழுது அறிந்திருக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலைகளின் வழியாய் கடந்து செல்லும் பொழுது எதுவுமே புரியவில்லை என்றாலும் ஒன்றே ஒன்றை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் சகலத்தையும் செய்ய வல்லவர். எது முடியாது என்று நினைக்கிறீர்களோ அது அவரால் முடியும். எது நடக்காது என்று நினைக்கிறீர்களோ அது அவரால் நடக்கும். எது மாறாது என்று நினைக்கிறீர்களோ அதை அவர் மாற்றுவார். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். இந்த ஒரு அறிவை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாளெல்லாம் இந்த ஒரு வசனத்தை அறிக்கை செய்யுங்கள். ஆண்டவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். பரலோகத்தின் தேவனே, பரிசுத்தமுள்ள பிதாவே, யோபுவின் வாழ்க்கையிலே பலவிதமான சூழ்நிலைமைகள், போராட்டங்கள், பிரச்சனைகளின் வழியாய் கடந்து சென்ற பொழுது தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்ற ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தீரே. இப்பொழுதும் வாழ்க்கையின் சூறாவளியில் சிக்கி தவிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே விசேஷமாய் நான் ஜெபம் பண்ணுகிறேன். என்ன செய்ய போகிறேன், என்ன நடக்கப் போகிறது, எப்படி முடியும் என்று கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்ற ஒரே ஒரு சத்தியத்தை புரிந்து கொள்ள கர்த்தர் கிருபை தர வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபம் பண்ணுகிறேன். அப்பா, உங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இந்த சூழ்நிலையிலே அவர்களை தூக்கி நிறுத்தும்படியா நான் ஜெபம் பண்ணுகிறேன். கிருபை கூட இருக்கட்டும். இயேசு ராஜாவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் சகலத்தையும் செய்ய வல்லவர். அதை மாத்திர விசுவாசியுங்கள். அவர் செய்ய நினைத்தது உங்கள் வாழ்க்கையில் தடைப்படவே தடைப்படாது. இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.